Hi friends, welcome to Sangavi Samayal. எனக்கு today's lunch menu நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். அன்றைக்கி நல்லா சுட சுட சோறு, ஆவி பறக்க சுட சுட சோறு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு காரக்குழம்புங்க. சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பு பண்ணியிருக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எந்த ரெசிபி வேணாலுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். யாருமே கமெண்ட் பண்ணல, அதனால தான் நான் நிறைய ரெசிபிஸ் வீடியோலாம் போடாமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். அதுக்கடுத்து தொட்டுக்க வந்து வத்தல் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ சுட சுட சாப்பாடு போட்டுக்கலாம். நல்லா ஆவி பறக்க சுட சுட சோறு போட்டாச்சு. சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பாக உப்பு காரத்தோட சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வத்தல் வச்சுக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் மெனு வந்து கம்ஃபர்டபுளான லஞ்ச் மெனு தான். சுட சுட சோறு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.